இறைவனேசுவில் அன்புக்குரியவர்களே, இன்றைய நாள் இறை வார்த்தையின் அடிப்படையில் உங்களோடு இணைந்து சிந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைய இறை வார்த்தை நம் சிலுவையை நாமே சுமப்பதற்கு அழைப்பு விடுக்கிறது. இறைவன் படைத்த இந்த அகிலத்தில் எல்லா மனிதரும் எப்போதும் இன்புற்று வாழ வேண்டும் என்பதை இறைவன் விரும்புகிறார். ஆனால் இந்த உலகத்தில் இருக்கின்ற பலவிதமான தேவைகள், ஆசைகள் ஆகியவற்றின் அடிப்படையில் ஒவ்வொரு மனிதனும் மற்ற மனிதரோடு நம்மை ஒப்பிட்டு பார்த்து மற்றவரை விட உயர்ந்த நிலைக்கு செல்ல வேண்டும் என்ற எண்ணத்தோடு பலவிதமான சுமைகளை நமக்கு நாமே சுமந்து கொண்டிருக்கின்றோம். இந்த சுமைகளை எல்லாம் பல நேரத்தில் கடவுளிடத்தில் எடுத்துரைத்து கண்ணீர் விட்டு அழுவது உண்டு. இந்த சுமைகளை எல்லாம் இறைவன் இறக்க வேண்டும் என நாம் மன்றாடுவது உண்டு. ஆனால் கடவுள் எப்போதுமே நம் வாழ்வை அடுத்தவர் வாழ்வோடு ஒப்பிட்டு பார்க்காமல் நம் வாழ்வை ஆண்டவர் இயேசுவின் வாழ்வு போல அமைத்துக் கொள்ளவே அழைப்பு விடுக்கின்றார். ஒரு மனிதன் இந்த மண்ணில் எப்படி வாழ வேண்டும் என்பதற்கான மிகச்சிறந்த முன் உதாரணமாக திகழ்ந்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை போல அனைத்து விதமான இன்ப துன்பங்களுக்கு மத்தியிலும் இறைவன் விரும்புகின்ற மக்களாக நீங்களும் நானும் நமது வாழ்வை அமைத்துக்கொண்டு நமது முன்மாதிரியான இயேசுவின் பாதையில் பயணிக்க இன்றைய நாளில் இறையருள் வேண்டுவோம். இறைவன் நம்மை தொடர்ந்து ஆசிர்வதிப்பார்.